வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா காளையார் கோயில் வந்திருக்கோம். அதாவது சின்ன மருது பெரிய மருது, மருது சகோதரர்கள் மருது பாண்டியர்கள் கட்டிய கோபுரம் இதான். அந்த கோபுரத்தோட ஹிஸ்ட்ரி, அந்த கோபுரம் எப்படி கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டது, எதுக்கு கட்டப்பட்டது, மருது பாண்டியர்கள் வந்து இந்த கோபுரத்துக்காக என்னென்ன பண்ணாங்க, மருது பாண்டியர்களோட ஹிஸ்ட்ரி என்ன, அவங்க யாரோட சண்டை போட்டாங்க, என்ன பண்ணாங்க, எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க பார்க்க போகலாம். இந்த வீடியோ வந்து இந்த கோபுரத்தை மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் மருது சகோதரர் ஹிஸ்ட்ரியும் பார்க்க போகிறோம். காளையார் கோவிலில் கோபுரம் கட்டி சிவகங்கை மக்களுக்கு மதுரை கோபுரம் தெரிய வைத்த மருது பாண்டியர்கள். அந்த காலத்தில் சிவகங்கை மக்கள் இந்த கோபுரத்தில் ஏறி அங்கிருந்தே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை தரிசித்தனர். காளையார் கோவில் கோபுரத்தை பீரங்கியால் தாக்கி தகர்த்து விடுவோம் என்று வெள்ளையர்கள் மிரட்டியதும் அக்கோபுரத்தை காக்கும் நோக்கில் சரணடைந்து வெள்ளையர்களால் தண்டிக்கப்பட்டு தூக்கில் தொங்கி தங்கள் இன்னுயிரை ஈந்து சரித்திரத்தில் இடம்பெற்ற இரு மாவீரர்களை பற்றி நீங்கள் அறிவீர்களா? அறிய வேண்டுமா? வாங்க பார்க்கலாம். மருது பாண்டியர் எனப்படும் மருது சகோதரர்கள் இன்றைய விருதுநகர் மாவட்டம் நரிக்குடிக்கு அருகில் உள்ள முக்குளம் என்ற கிராமத்தில் வாழ்ந்த மொக்க பழனியப்பன் என்பவருக்கும் அவரது மனைவி ஆனந்தாயி என்ற பொன்னாத்தாள் என்பவருக்கும் மகனாக 1748 டிசம்பர் 15 மகனாக பிறந்தார் பெரிய மருது பாண்டியர். 5 ஆண்டுகள் கழித்து 1753 ஏப்ரல் 20 சின்ன மருது பாண்டியர் பிறந்தார். பெரிய மருது பாண்டியர் வெள்ளை நிறத்துடன் இருந்ததால் வெள்ளை மருது பாண்டியர் என்ற பெயரும் உண்டு. பெரிய மருதுவை விட உயரத்துக்கு சிறியவராக இருந்ததால் இளைய மருது, சின்ன மருது பாண்டியர் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டார். இருவரும் சிவகங்கை சீமையின் அரசர் முத்து வடுகநாதரின் போர் படையில் வீரர்களாக சேர்ந்து தங்களது திறமையை நிரூபித்தனர். இவர்களின் வீரத்தை கண்டு மெச்சிய மன்னர் முத்து வடுகநாதர் மருது சகோதரர்களை தன் படையின் முக்கிய பொறுப்புகளில் நியமித்தார். சிவகங்கை சீமையை ஆட்சி புரிந்த மருது பாண்டிய சகோதரர்கள் அவர்கள் காக்க விரும்பியது காளையார் கோவில் கோபுரத்தை. அக்கோபுரத்தை வானளாவிய எழுப்பியதே அவர்கள்தான். அதுவும் எப்படி தெரியுமா? காளையார் கோவிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மானாமதுரையிலிருந்து செங்கல்கள் கொண்டு வர வேண்டியிருந்தது. ஏனென்றால் அங்கேதான் செங்கல் சூளைகள் இருந்தன. மருது பாண்டியர்கள் எழுப்பும் காளையார் கோவில் கோபுரங்களுக்கு கற்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்றதும் வண்டி எதுவும் வைக்காமல் 20 கிலோமீட்டர் தொலைவுக்கும் மக்களே வரிசையாக மனித சங்கிலியாக நின்று ஒருவர் கை மாற்றி ஒருவர் கற்களை கொண்டு வந்து சேர்த்து விட்டனர். மன்னர்கள் செய்யும் ஆலய பணி சிறப்படைவதில் மக்களுக்கு அத்துணை ஆர்வம். இந்த கோயிலுக்கு முன்பே ஒரு ராஜகோபுரம் உண்டு. அது 12ஆம் நூற்றாண்டில் சுந்தர பாண்டியனால் எழுப்பப்பெற்றது. அதை மாற்றவோ சிதைக்கவே கூடாது என்று கருதிய பெரிய மருது புதிய கோபுரத்தை கட்ட எண்ணினார். இது சோமேஸ்வர் கோவிலின் முன் 157 அடி உயரத்தில் அமைந்து கம்பீரமாக வானை தொட்டார் போல் அழகுற எழுந்து நிற்கிறது இந்த கோபுரம். இந்த காளையார் கோயில் கோபுரத்தின் உச்சியில் நின்று தூரதர்ஷினி என்ற கருவின் மூலம் பார்த்தால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரம் தெரியும் என்கிறார்கள். பெரிய மருது பாண்டியர் காளையார் கோவில் மீது கொண்டிருந்த பக்தியை போன்றே மதுரை மீனாட்சி அம்மன் மீதும் பெரும் பக்தி கொண்டிருந்தார். மீனாட்சி அம்மன் கருவறையில் அம்மன் முகத்துக்கு எதிரே தொங்கும் தூண்டாமணி விளக்குகள் இரண்டு மருதுபாண்டியர் அன்பளிப்பாக அளித்தவைகள். அக்காணிக்கை தீபங்கள் மருதுபாண்டியரின் பக்தி எடுத்துரைத்தவாறு இன்றளவும் அன்னை மீனாட்சி அம்மன் முகத்தில் ஒளி பரப்பி தொண்டு செய்தபடி காட்சியளிக்கிறது. இந்த தீபங்களுக்கு நெய் வார்த்து ஒளிரச் செய்ய ஆவியூர் என்ற ஊரையே அவர் இறைலியாக கொடுத்துள்ளார் என்பது வரலாறு. அதாவது இந்த ஆவியூர் ஊரை வந்து இந்த ரெண்டு விளக்குக்கு வந்து நெய் ஊற்றுவதற்காகவே வந்து இனமாக வந்து மருதுபாண்டியர்கள் வந்து கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மருது சகோதரர்கள் குறுநில மன்னர்கள் தான். எப்படி மாமன்னர்கள் என்று பெயர் எடுத்தார்கள்? பேரரசர்களுக்கு இணையான சாதனை படைத்தார்கள். தமிழக வரலாற்றில் எப்படி சேர சோழ பாண்டிய மன்னர்கள் போற்றப்படுகிறார்களோ அவர்களுக்கு சற்றும் சளைத்தவர்கள் அல்ல மருது பாண்டியர்கள். ஒருவேளை 10ஆம் 12ஆம் நூற்றாண்டுகளில் பிறந்திருந்தால் வரலாற்றை மாற்றி இருப்பார்கள். இந்த மாமன்னர்கள் எல்லாரும் பெரும் நிலப்பரப்பை ஆண்டவர்கள். அவர்களின் அரசிற்கு கிடைக்கும் வரி வருவாயோ பல மடங்கு அதிகம். மிக பெரிய படைபலம் அவர்களுக்கு இருந்தது. ராஜராஜன் தஞ்சை பெரிய கோவிலும், ராஜேந்திரன் கங்கை கொண்ட சோழபுரத்தையும், சுந்தரபாண்டியன் மீனாட்சி அம்மன் கோவில் கிழக்கு கோபுரத்தையும் கட்டினார்கள். ஆனாலும் இந்த பேரரசர்களுக்கு இது பெரிய விஷயம் கிடையாது.
ஆனால் மருது பாண்டியர்களின் நிலை சிவகங்கை என்னும் சிறிய நிலப்பரப்பில் ஆட்சி செய்வதில் சின்ன மருதை விட மதிநுட்பம் கொண்டவர்கள் யாரும் இல்லை என ஆங்கிலேயர்களே புகழ்ந்துள்ளனர். வேலுநாச்சியாரின் தளபதிகளாவார். சிவகங்கையை வேலுநாச்சியாருக்கு மீட்டு கொடுத்தனர். கட்டபொம்மன் தம்பி ஊமைத்துரையை காப்பாற்றி பாஞ்சாலங்குறிச்சியை மீட்க உதவினர். இதனால் ஆங்கிலேயர் எதிர்ப்பு, தஞ்சை மன்னன் சரபோஜியும் எதிரி, ஆற்காட்டு நவாப்பும் எதிரி, திருவாதங்கூர் மன்னனும் எதிரி, இப்படி சுற்றிலும் பல இடையூறுகளை சமாளித்து கொண்டே வெறும் 8 ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி செய்தவர்கள் இந்த மருது சகோதரர்கள். இவ்வளவு இடையூறுகளுக்கு மத்தியில் காளையார் கோவிலை கட்டினர். இந்த கோவில் கோபுரம் மீனாட்சி அம்மன் கோயில் கிழக்கு கோபுரத்துக்கு இணையான சிவகங்கை மக்களுக்கு அங்கிருந்தே மீனாட்சி அம்மன் கோவில் தரிசனம் கிடைக்க செய்தனர். இந்த கோவிலை கட்டுவதற்காக திருவாதங்கூர் மன்னன் நடத்திய மல்யுத்த போட்டியில் மாறு வேடத்தில் கலந்து பெரும் பரிசை வென்று வந்தனர். எவ்வளவு தியாகம், எவ்வளவு வீரம் இந்த கோபுரத்தை கட்டுவதற்கு. வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பி ஊமைத்துரைக்கு அடைக்கலம் தந்ததற்காக காரணம் கூறி 1801 மே 28 ஆங்கிலேயர்கள் போர் தொடுத்தனர். இப்போர் 150 நாட்கள் இடைவிடாமல் நடந்தது. காளையார் கோவில் காடுகளில் கொரில்லா முறையில் போர் நடந்தது. புதுக்கோட்டை தொண்டமான் ஆங்கிலேயர்களுக்கு படை அனுப்பி உதவி செய்தார். மருது சகோதரர்கள் மற்றும் பிற விடுதலை வீரர்களை பிடித்து கொடுப்போருக்கு வெகுமதி அளிக்கப்பட்டது. காளையார் கோவில் காட்டினை அழிப்பவருக்கு அளிக்கப்படும் நிலம் 20 வருடங்களுக்கு இலவச குத்தகையாக வழங்கப்படும் என்றும் ஆங்கிலேயர்கள் அறிவித்தனர். ஒக்கூர் காட்டில் பதுங்கியிருந்தபோது தன் உதவியாளன் கருத்தானால் என்ற பெயருடையவரால் சின்ன மருது சுடப்பட்டார். இதனால் கருத்தான் என்பவருக்கு ஆங்கிலேயர்கள் வெகுமதி அளித்தனர். காளையார் கோவிலில் கலோனல் அக்னியூ மருது சகோதரர்களில் கைது செய்தார். கௌரி வல்லப பெரிய உடையத்தேவரை சிவகங்கையின் இஸ்திமிராக நியமித்தார். சிவகங்கையின் சுதந்திர ஆட்சி முடிவுக்கு வந்தது. சிவகங்கை அரசர் வெங்கம் உடையடத்தேவர் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டார். பாகனேரி அரசர் வாளுக்கு வேலி அம்பலம் மருது சகோதரர்களை மீட்க செய்த முயற்சிகள் தோல்வியடைந்தன. பாகனேரி அரசர் வாளுக்கு வேலி அம்பலம் மருது சகோதரர்களை மீட்க செய்த முயற்சிகள் தோல்வியடைந்தன. மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டையில் 24/10/1801 அன்று தூக்கில் போடப்பட்டு வீரமரணம் அடைந்தனர். மருது சகோதரர்களுடன் அவர்களின் ஆண் வாரிசுகள் அனைவரும் துரைச்சாமி சின்ன மருதுவின் மகன் ஒருவரை தவிர பிறகு எல்லோரும் தூக்கிலிடப்பட்டனர். 500க்கும் மேற்பட்ட விடுதலை வீரர்கள் முறையான விசாரணையின்றி தூக்கிலிடப்பட்டனர். மருது சகோதரர்கள் விருப்பப்படி அவரது தலையை காளையார் கோயில் முன்பு புதைக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது.
வெள்ளையர்களிடம் பிடிபட்ட சின்ன மருதுவின் மகன் துரைச்சாமியும் மருதுவின் தளபதிகளும் பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ், இன்று வந்து பினாங்கு நாடுன்னு சொல்கிறாங்க, பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டனர். நண்பர்களே, மருது சகோதரர்கள், அதாவது மருது பாண்டியர்கள் வந்து இந்த காளையார் கோயிலோட கோபுரத்தை எப்படி கட்டினாங்க, இந்த கோபுரத்தை உடைக்காமல் காப்பாற்றணும் என்ற அடிப்படையில் தன்னுடைய உயிரையும் கொடுக்க தயாராக இருந்தாங்க. அதனால் அவங்கள தூக்கில் போட்டாங்க. இந்த கதையெல்லாம் பார்த்தோம். நண்பர்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இதை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். வெற்றி பெற வாழ்த்துக்கிறோம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.